Fantasy Cinema நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்க தீபா பாஸ்கர். இன்னைக்கு யாரை பத்தி பார்க்க போறோம், என்ன விஷயம் ஷேர் பண்ண போறோம்னா, திருமண பக்கமெல்லாம் மோனிஷா மோனிஷா மோனலிசா இதே வார்த்தை தான் எல்லா இடமும் வந்துட்டு இருக்கு. அதாவது நம்ம சினிமா இண்டஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க ஃபை யூடியூப்ல வந்து அப்படியே டக்குன்னு வைரலாக வந்துடக்கூடாது. அது கண்ணு நல்லா இருக்கா காது நல்லா இருக்காலாம் தெரியாது. வைரல் ஆயிட்டா எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி டக்குன்னு தூக்கிட்டு வந்து வாமா நான் உனக்கு படம் தரேன் ட்ரெண்டிங் ஆக்குறேன் அப்படின்னு சொல்லி வந்துருவாங்க. அதுக்குன்ட்டே ஒரு குரூப் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி தான் நம்ம ஆளுங்கெல்லாம் போயிருக்காங்க. அந்த பொண்ணு ஒழுங்கா அது ஊர்ல ஊசிமணி பாசிமணி வித்துட்டு இருந்தது. எதையோ போட்டோ பிடிச்சி போட்டானுங்க. அது ட்ரெண்டிங் ஆயிட்டு கடைசியில அவகிட்ட போய் கேட்டேன், என்ன நீங்க இவ்வளோ ஃபேமஸ் ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் செல்ஃபி எடுக்க போய் கடைசியில அந்த கூடாரத்துல இருக்கிறவங்களாம் நீ தயவு செய்து இங்க வேணாம், நீ கிளம்புமா மூட்டை முடிச்சு கட்டிக்கிட்டே மகாராஷ்டிராக்குன்னு சொல்லி பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவகிட்ட கேட்டதுக்கு என்கிட்ட செல்ஃபி எடுக்க ஒரு நாளைக்கு கோடி கணக்குல இப்ப வராங்க, ஆனா யாருமே என்கிட்ட மாலை வாங்குறது இல்லையே, போட்டோ மட்டும் தான் எடுக்கிறாங்க. ஏன்னா எல்லாமே ஒரு பப்ளிசிட்டி, அவ்வளவுதான். வைரல் ஆகிறதுக்கு என்ன வேணா நடக்கட்டுங்க. ஆனா சினிமான்றது வேற, யூடியூப்ன்றது வேற. அது நிறைய முட்டா பசங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு தான் ஓப்பனா சொல்ல போனா. ஏன்னா ஆஹ் மோனிஷா இப்போ வந்து அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா ஓகே, கண்ணு அழகா இருக்கு, பொறாமை இல்லைலாம் பேசல, பொண்ணு வந்து நல்லா அழகா இருக்கு, ஓகே. அவ அவளுக்கு அடுத்த ஸ்டேஜ் வர்றதுக்கு நீங்க ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம், ஃபினான்ஷியலாக ஹெல்ப் பண்ணலாம், ஒரு ஜாப் அந்த மாதிரி விடலாம். அதை விட்டு சினிமாவுக்கு கூட்டிட்டு வந்து இப்போ இது இந்த இந்த எல்லாத்தையும் விட்டுட்டு ஹைடெக் என்ன தெரியுமா, நம்ம செம்மனூர் அவருக்கு சும்மா பொண்ணுன்னு எழுதி வச்சாலே ஓடி போயிடுவாரு. அது வேற விஷயம், அதை பத்தி பேச வேணாம். இப்போ அந்த பொண்ணை போய் தேடி கண்டுபிடிச்சி அவரோட இன்னொரு ஒரு பிரான்ச் வந்து கோழிக்கோடுல ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதை வந்து அந்த மோனலிசாவை ஓப்பன் பண்ண வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் எல்லை மீறி போய் அவருக்கு டைமண்ட் நெக்லஸே ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. பேசாம நானே என்ன நினைக்கிறேன்னா, ஊசிமணி பாசிமணி விற்கிறதெல்லாம் அந்த வேலையை விட்ட பொண்ணுக்கே இங்கே வந்துருச்சு. நான் பேசுறதை விட்டுட்டு நானே ஏதாவது ட்ரெண்டிங் பண்ணிடலான்னு, எனக்கு டைமண்ட் வாங்கி கொடுக்கலனாலும் அட்லீஸ்ட் கோல்டுலயாச்சும் யாராவது வாங்கி கொடுப்பாங்களான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன். இது மட்டும் இல்லாம இப்போ யூடியூப்ல இந்த மோனிஷா வந்து இப்போ வந்து ட்ரெண்டிங்ல இருக்கா. அதுக்கு முன்னாடி இந்த காத்து கருப்பு, அப்புறம் சாதனா, இந்த மாதிரி சில பசங்களா இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து டாப்ல இருக்க டைரக்டர்ஸ், அதாவது டாப்ல உச்சத்துல இருக்க டைரக்டர்ஸ் ரெட் கார்பெட்டை போட்டு வாப்பா நான் உனக்கு லட்சத்துல சம்பளம் கொடுக்குறேன்ட்டு அவங்களே கூப்பிடுறாங்க. அவங்களாம் நிறைய படம் எடுத்தவங்க, நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், சம்பாதிக்க பல வழிகள் இருக்கு. இந்த மாதிரி யூடியூப்ல ஒண்ணுத்துக்கும் உதவாதவங்களை கூப்பிட்டு வச்சுட்டு நீங்க சினிமாவை கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சிட்டு வரீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஆஹ் ஒருத்தனுக்கு செல்ஃபி எடுக்கவே தெரியலையாம். எப்படி செல்ஃபி எடுக்கவே தெரியல, பேசவே தெரியல. அவனை விஜய் டிவியில கூப்பிட்டு அப்படியே அலங்காரம்லாம் பண்ணி வச்சு ஒரு வாரம் கூட குடும்பம் நடத்த முடியல.
இந்த யூடியூப் பண்ற பசங்களுக்கு நீங்க வந்து எதுக்காக பெரிய ஆர்டிஸ்ட் கூட அவங்களெல்லாம் வச்சு நடிக்க வைக்கிறீங்கன்னே தெரியல, சத்தியமா தெரியல. எனக்கு வாயில நிறைய வார்த்தைலாம் வேற வருது, நம்ம அதெல்லாம் பேசக்கூடாது. இருந்தாலும் இந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கலாம். அதே டைம்ல இப்போ ஒரு என்ன சொல்றது, ஒரு இஷ்யூஸ் வேற வந்திருக்கு. இந்த பொண்ணு ட்ரெண்டிங் ஆச்சு பாத்தீங்களா, அவளோட போட்டோவை நம்ம ஏஐ மூலியமா தவறுதெல்லாம் செலுத்துறாங்களாம். புதுசா இது ஒரு பிரச்சனை வேற வந்துட்டு இருக்கு. ஏஐல இந்த மாதிரி போட்டோ வந்து என்னை வந்து கிளாமரா காட்டுறாங்க, அரையும் குறையுமா காட்டுறாங்க, எனக்கு சினிமாவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அந்த பொண்ணை மறுபடியும் இவரை போய் வாலண்டியராக கடை ஓப்பன் பண்ணி கொடுத்து டைமண்ட் நெக்லஸ் கொடுத்து சிவி சிங்காரிச்சு வச்சிருக்காங்க. இது எங்க போய் முடியும்னு தெரியல. இதுல மொத்தமா என்ன சொல்றேன்னா, எந்த அளவுக்கு மீடியா வந்து உங்களை தூக்கி உச்சத்துல நிக்க வைக்குதோ அதே இடத்துல ஒரு சின்ன விஷயம் கிடைச்சாலும் தர மட்டமா ஆக்கிடும். இது மட்டும்தான் உண்மை. சரி மோனிஷா, என்னதான் இருந்தாலும் என்னுடைய அட்வைஸ் என்னன்னா, அவரு உனக்கு நெக்லஸ் கொடுத்துருக்காரு, இதையும் நீ நீ விற்கிற மாதிரி ருத்ராட்சம் ஊசி மணி பாசி மலைன்னு சொல்லி வித்துற போற, பார்த்து பக்குவமா இருந்துக்கோ. மீடியா சொல்ற அனுபவசாலி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.